ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உளுந்தும் தேங்காய் பாலும் வச்சு thenga paal kunukku அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இதை செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட ரொம்ப ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு ஒரு டம்ளர் மட்டும் நான் உளுந்து ஊற வச்சுருக்கேன். அதை வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் எதுவுமே போட வேண்டாம், ஜஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் அரைக்கலை, கொஞ்சம் தண்ணி சேர்ந்து இதாயிடுச்சு. ஸோ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். அதை அந்த அரைச்சிட்டு உளுந்தில் எதுவுமே போட வேண்டாம், ஜஸ்ட்டு உளுந்த வடை மாதிரி அரைச்சா போதும். அதை அப்படியே உருட்டி உருட்டி, உருட்ட வேண்டாம், அப்படியே கையால் எடுத்து எடுத்து எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு எடுங்க. ஒரு குலோப் ஜாமுன்லாம் போடுவோம், அதை உருட்டி போடுவோம் இல்லையா, இது உளுந்து அரைச்சதுனால அப்படியே உரு ஜஸ்ட்டு கையாலேயே உருட்டி போடுங்க. சின்னது பெருசு அதெல்லாம் இல்லை, பால் கொழுக்கட்டைக்கு உருட்டுவோம்ல அந்த மாதிரி அப்படியே உருட்டி போடுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு அதில் அது வந்து ரொம்ப ஹெல்த்தி பசங்களுக்கு. உளுந்தும் ரொம்ப ஹெல்த்தி, தேங்காய் பால் அதை விட ரொம்ப ஹெல்த்தி இல்லையா. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு. நான் என்ன செஞ்சுருக்கேன், இதை அப்படியே வறுத்து சி சாரி பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து எடுத்துகிட்டு ஒரு தேங்காய் மூடி தேங்காய் துருவிக்கிட்டேன், ஒரு மூடி ஃபுல்லாகவே. அதை என்ன செஞ்சிட்டோம், நல்லா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதை அரைச்சி சுடு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவுறதுல ஏக பிரச்சனை, அது டைல்ஸ் வழுக்கி வழுக்கிட்டு போகுது, முடியல. ஆனாலும் துருவிட்டேன். ஒரு மூடி ஃபுல்லாக துருவிட்டு முக்கால் மூடி இருக்கும் அவ்வளோ மட்டும் நான் தேங்காய் பாலுக்கு எடுத்துட்டேன். ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் செஞ்சோம், அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. பாக்கியை துருவி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், ஏதாவது பொரியலுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பொரித்து எடுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட் ரவுண்டு எடுத்தாச்சு, செகண்ட் ரவுண்டு போட்டுட்ருக்கேன். ஈவினிங் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு இது. நான் இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். சுடு தண்ணி ஊற்றி அரைச்சி ஜஸ்ட்டு வடி வடிச்சிட்டு மறுபடியும் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி மறுபடியும் அதை வடித்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், ஜஸ்ட்டு வடித்து எடுத்துட்டு அதில் கொஞ்சம் வெல்லம், ஏலக்காய் தூள், ஒரு ஒரு சிட்டிகை உப்பு, தேங்காய் பால். நம்ம ஆப்பத்துக்கு இடியாப்பத்துக்குலாம் செய்கிறோம் இல்லையா, அதே சேம் தான், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. நான் போய் வெல்லம் உருண்டையாகவே இருந்துச்சு. சரி அம்மிக்கல்லில் போய் ரெண்டு தட்டை தட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மிக்கல்லில் ஒரு பேப்பரை வச்சு தட்டினேன். கீழே சிந்தாமல் இருக்கும்ன்ட்டு அப்படியே சுருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம் கிச்சனுக்குன்னு. அதுக்குள்ளே தம்பி டா டப்பா வெல்லம் வச்சுருக்கிற டப்பாவையும் தூக்கிட்டு வந்துட்டான். சரி ஓகே, அதுலேயே அங்கேயே கொட்டிடலாம், வெள்ளையே உள்ளே போனால் எறும்புலாம் மிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இதுலேயே தட்டிட்டேன். உடச்சி வச்சுக்கிட்டா தேவைப்படும், எப்போதும் உடச்சி வச்சுருவேன். இந்த வாட்டி என்னமோ தெரில, அப்படியே விட்டுட்டேன் அதை. ஸோ வெல்லத்தை உடச்சி எடுத்தாச்சு. எடுத்துட்டு நான் தேங்காய் பால் அரைக்கும் போதே ஏலக்காய் போட்டுட்டேன். ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி தான் வடிகட்டி வச்சுருக்கேன். ஏன்னா ஏலக்காய் பொடி இதோ இன்றைக்கி செஞ்சு வச்சிடலாம் நாளைக்கு செஞ்சு வச்சிடலான்னு செய்கிறேன், அதை அரைச்சி வைக்க முடியறதில்ல, அதை மறந்துடுறேன். ஸோ வெல்லம் ரெடி. பாலில் போய் சர்க்கரை போட்டு வெல்லம் போட்டு ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டேன், ஒரு சிட்டிகை மட்டும்.
உப்பு போட்டு தேவையான அளவு வெல்லம், வெல்லம் ஜாஸ்தி வேணாலும் போட்டுக்கோங்க, கம்மியாக வேணாலும் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை கூட போடலாம். நாட்டு சக்கரை என்கிட்ட இல்லை, நான் எப்போதும் வெல்லம் தான் யூஸ் பண்ணுவேன். அச்சு வெல்லம், இந்த மாதிரி உருண்டை வெல்லம் இடித்து பொடிச்சு வச்சுப்பேன், அதுதான் யூஸ் பண்ணுவேன். ஜஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சோண்டு ஸ்நாக்ஸ் தான் அது, நிறையெல்லாம் இல்லை. ஸோ அது கரையிற வரலையும் வெயிட் பண்ணலாம். கரை அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. எடுத்துகிட்டு போய் ஹாலில் வச்சு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம் வாங்க. அப்படியே உருண்டை எல்லாம் உருண்டை அப்படியே கரையில் இன்னும் வெல்லம், ஸோ கரைச்சி விட்டுருக்கேன். இது ப்ளூ கலர் ரெண்டும் பாப்பாவுக்கும் தம்பிக்கும், க்ரீன் கலரில் என்னோட எனக்கு. ஸோ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அப்படியே போட்டு கொஞ்சம் ஊற விட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக. எங்கள் பசங்க வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலம்பாங்கள்ல, அந்த மாதிரி. ஆனால் அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெயிட் பண்ணாங்க, அதுக்கு மேலே வெயிட் பண்ணல. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அப்படியே குலோப் ஜாமுன் மாதிரி தான் கிட்டத்தட்ட அது பாகலை. இதையும் வந்து பா குலோப் ஜாமுன் பாகில் போடலாம், குலோப் ஜாமுன் மாதிரியே வரும். அது ஒரு நாளைக்கு நான் போட்டு எடுத்து தரேன், எடுத்து போடுறேன் வீடியோ, ஓகேவா? ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறமா இது நல்லா புசு புசு புசுன்னு ஃபுல்லாக வந்துடும். ஆனால் எங்கள் பசங்க வந்துட்டு அது ஃபுல்லாக விடலை, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பிச்சு பிச்சு போட்டு சாப்பிட்டுக்கிட்டாங்க ஊர்லன்னு. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. உளுந்து, தேங்காய் பால், வெல்லத்தில் நிறைய அயன் இருக்குது. உளுந்தில் வந்து நமக்கு ரொம்ப சத் ஹெல்த்தியாக சத்து இருக்குது. தேங்காய் பால் சொல்லவே சொல்ல வேண்டாம், அவ்வளோ மாய்ஸ்சரைசர், அதில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. என்ன ஸ்நாக்ஸ் பண்ணாலும் வீட்டில் ஹெல்த்தியாக சமைச்சி பசங்களுக்கு நீங்களே கொடுங்க. ஸோ இந்த பாப்பா மாதிரி ஒல்லியாக இருக்கிற நாக்குப்பூச்சி மாதிரி இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் பால் உள்ளது அதிகமாக கொடுத்தா நிறைய சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, நல்லா தூங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உளுந்தும் சேர்த்து கொடுக்கறதுனால இன்னும் ஹெல்த்தி அவங்களுக்கு. இந்த மாதிரியே இருக்குது ஒல்லியாக பட்டி மாதிரி. அதையும் நான் தான் பெற்றேன், இதையும் நான் தான் பெற்றேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸு அம்மா வீட்டிலலாம் கேட்குறாங்க, அந்தளவுக்கு ஒல்லியாக இருக்கா இவ. அவன் ஓவர் வெயிட், இவர் அண்டர் வெயிட், அவ்வளோதான். Thank you so much. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈவினிங்காக நல்லா ஸ்நாக்ஸ் இது.